வணக்கம் அன்பு தமிழ் சொந்தங்களே. இது ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதப்பட்டது வரி வடிவை கூறும் கவி வடிவம் என்னும் தலைப்பிலே. இந்த வரி வடிவை கூறும் கவி வடிவம் என்னும் தலைப்பிலே எழுதப்பட்ட இந்த கவிதை இருபத்தி ஒரு எழுத்துக்களை மட்டுமே கொண்டு தமிழை முழுமையாக தப்பின்றி தவறின்றி சிறு குழந்தைகள் கூட, ஒன்றாம் வகுப்பு படிக்கச் செல்லும் குழந்தை கூட நன்கு படிக்க வேண்டும் என்று ஆர்வத்தினால் இருபத்தி ஏழு வருடங்கள் ஆராய்ச்சி செய்து ஆராய்ந்து ஆய்ந்து ஆய்ந்து பார்த்து அதை கொடுத்தால் மக்கள் ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை உடனே படித்துவிடும், ஒரு வருடத்திலே முழு தமிழையும் கற்றுக்கொண்டு விடும் என்ற ஒரு நிலையை கண்டறிந்து இந்த கவிதையை சிறிது சிறிதாக எழுதினேன். இந்த கவிதையை நீங்கள் நன்கு கூர்ந்து கவனித்து கேட்டு பாருங்கள். உங்களுடைய இந்த கவிதையினுடைய தன்மையை நீங்கள் கூறுங்கள். இந்த கவிதையில் கூறப்பட்டவை அனைத்தும் உண்மைதான். இந்த கவிதையை பொறுத்தவரை நான் எப்படி தமிழை இதை கண்டுபிடித்தேன், எப்படி தமிழ் மக்கள் இதை பற்றி எப்படி ஆர்வப்படுவார்கள், எப்படி சந்தே சந்தோஷப்படுவார்கள் என்ற ஒரு நிலையை பற்றி சந்தேகப்படுபவர்கள் நிறைய உண்டு. சந்தேகப்பட்டால் சந்தேகம் என்பது நமக்கு தேவையில்லை. இதில் நீங்கள் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சந்தோஷப்படுங்கள், அனைவருமே சந்தோஷப்படுங்கள், என் தமிழினமே சந்தோஷப்படுங்கள். உங்களுக்காகவே இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த அற்புத மொழியினுடைய தன்மையை நீங்கள் அறிந்து கொள்ள இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்டு நாம் எவ்வளவோ சிரமப்பட்டோம், கஷ்டப்பட்டோம், நாம் படித்தோம். ஆனால் இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்து விட்டேன். இறைவன்தான் கொடுத்தான். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தமிழை இவ்வளவு நாட்கள் நாம் ஏமாந்து இருந்து விட்டோமா? வழி தெரியாமல் நின்றோமா? வழிகளை இறைவன் காட்டவில்லையா? இப்பொழுதுதான் நமக்கு காட்டினானா? பல்லாயிரக்கணக்கான பல கோடிக்கணக்கான மக்கள் தமிழை இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களாக எழுதினார்களே, எத்தனையோ எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள். என் தமிழினமே, இப்பொழுது பாருங்கள், இந்த அற்புதத்தை பாருங்கள். இருபத்தி ஒரு எழுத்தில் மட்டுமே தமிழை நாம் கொண்டு வந்துவிட முடியும். இருநூற்று நாற்பத்தி ஏழு ஒலிகளையும் நம்மால் கொண்டு வந்துவிட முடியும் என்பதுதான் என்னுடைய இந்த இறைவன் தந்த நமக்கு தந்த ஒரு கண்டுபிடிப்பு. என்னுடைய என்று கண்டுபிடிப்பு என்று சொல்லுவதை விட இறைவன் தந்த நமக்கு கொடுத்த தமிழினத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைதான் இந்த ஒரு வழிமுறை. நம்மிடம் இருக்கும் தமிழ், நான் ஒன்றும் தமிழை புதிதாக கண்டுபிடித்து விடவில்லை, அதே தமிழ்தான். அந்த தமிழை எளிமையாக எழுதுவது எப்படி என்ற ஒரு முறையைத்தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன். அந்த வழி கிடைத்துவிட்டது. நிச்சயமாக ஒன்றாவது படிக்கும் குழந்தை ஒன்றாம் வகுப்பில் சேர்த்துவிட்டால் அந்த குழந்தை இரண்டாம் வகுப்பு செல்லும் முன்னரே தமிழை தப்பில்லாமல் தவறில்லாமல் உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் அது படிக்க வேண்டும் என்னுடைய ஆசையினால் நான் ஏற்பட்டதுதான் இந்த ஒரு கண்டுபிடிப்பு. ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒரு வருடத்திலே கற்றுக்கொள்ளும் என்றால் இரண்டாம் படிக்கு இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை ஒன்பது மாதம் எட்டு மாதங்களிலே முழுமையாக கற்றுக்கொண்டு விடும். இப்பொழுது மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை நிச்சயமாக ஆறு மாதத்திற்கும் குறைவாகவே கற்றுக்கொண்டு விடும். நான்காம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒரே மாதத்தில் நிச்சயமாக கற்றுக்கொண்டு விடும். அவ்வளவு எளிமையான வழி. இந்த வழிமுறையை நீங்களும் சிறிது சிந்தித்து பாருங்கள். அவசியமாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான வழியைத்தான் நான் உங்களிடம் கூறுகின்றேன். தமிழ் மக்களுக்காக நான் யாரையும் ஏமாற்ற வேண்டுமென்றோ, இதனால் நான் லாபம் அடைய வேண்டுமென்றோ, எனக்கு நிறைய இதிலிருந்து வருமானம் கிடைக்க வேண்டுமென்றோ, இதை கொண்டு நான் சம்பாதிக்க வேண்டுமென்றோ நான் நினைக்கவில்லை. நான் அப்படி நினைத்தால்தான் நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக ஏதோ ஒரு வழியை செய்கிறான், ஏதோ ஒரு பொய்யை கூறுகிறான் என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படிப்பட்ட நிலையிலே நான் இல்லை. இறைவன் உதவியால் உழைத்து உழைத்துத்தான் நான் சாப்பிடுகின்றேன், உழைத்து உழைத்துத்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என் உழைப்பினாலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உழைப்பே மனிதனுக்கு உரிமையான ஒரு வழிமுறை என்பதை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றான். கைகள் எல்லா கால்கள் எல்லாவற்றையும் நமக்கு மொழிகளை படைத்துள்ளான். அந்த மொழிகளை கொண்டு வளைத்து உழைத்து வாழ்வதுதான் நம்முடைய வாழ்க்கை என்பதை உங்களிடம் நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கின்றேன். நான் எத்தனையோ வழிமுறைகளை மக்கள் கையாளுகின்றார்கள் பணம் சம்பாதிப்பதற்காக. இல்லை, நான் அப்படி அல்ல. இந்த தமிழ் மொழியை உங்களிடம் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். என்னுடைய ஆசையினால் கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இதை மக்களிடம் கொடுத்து விடுவோம். நான் கண்டுபிடித்தேன் ஆசையினால், ஆனால் இதை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணெய்க்கு முடிவுக்கு வந்து அந்த எண்ணத்திலே நான் இதை கொடுக்க நினைத்திருக்கின்றேன். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, இதை நன்கு கேட்டு பாருங்கள். வரி வடிவை கூறும் கவி வடிவம். தமிழ் மொழியில் ஓர் புதுமை, தமிழ் இனத்துக்கே பெருமை, புதியதோர் வழிமுறை தமிழினமே பூரிக்க, தமிழின மக்களுக்கு சொல்லிச் சொல்லி மகிழ, தரணி எங்குமே தமிழினை கற்றிட, தமிழ் எழுத்திலே அற்புத மாறுதல், அவசியமான மாறுதல், காலத்திற்கேற்ற மாறுதல், எளிதில் தமிழை அகிலம் கற்க மழலையர் கூட புரிந்திடும் பண்பு, அறிந்து கொள்ளும் நிலை, தெரிந்து கொள்ள எளிய வழி, மூளையில் பதியும், மூளையெல்லாம் பதியும். முதல் வகுப்பை முடிக்கும் போதே பிழையில்லாமல் தமிழை படிக்கும், பிழையில்லாமல் தமிழை எழுதும், பிழையில்லாமல் தமிழை பேசும். முதல் வகுப்பை முடிக்கும் போதே பிழையில்லாமல் தமிழை படிக்கும், பிழையில்லாமல் தமிழை எழுதும், பிழையில்லாமல் தமிழை பேசும். நீங்கள் இதை தெரிந்து கொள்ள பின்னர் நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனலிலே புதுமை தமிழ் பியூடிஹெச்யூ எம்ஏஐ டிஏ எம்ஐஎல் புதுமை தமிழ் என்னும் இந்த என்னுடைய யூடியூப் சேனலிலே இந்த கவிதையின் தொகுப்பை மேலும் நீங்கள் காணலாம். நன்றி, வணக்கம்.